இந்த தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கீழமாத்தூர். ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. சென்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. தென்னை மரம் மட்டும் இரநூறு மரம் இருக்குது. மாமரம் ஒரு ஏழு மரம் இருக்குது. மதுரை மாவட்டத்தில் தான் வருது. ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. சென்ட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. பேசிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் ரெண்டு பர்சன்டேஜ் வரும்.